இன்னைக்கு நம்முடைய பலிபீடம், நம்ம ஒரு பலிபீடம் கட்டணும். என்னன்னா கர்த்தருக்கு துதி செலுத்துகிற பலிபீடம். அல்லேலூயா. நன்றி பலிபீடம் கட்டணும். என்ன கட்டணும்? நன்றி பலிபீடம். அல்லேலூயா. வெளியில வந்த உடனே முதல் முதல் நோவா செஞ்சது என்னன்னா கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். அல்லேலூயா. இந்த பலிபீடம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா கர்த்தருக்கு துதி செய்கிறது. அல்லேலூயா. தேவனுக்கு நன்றி செலுத்துகிறது இருக்கு பாருங்க, அதுதான் நம்ம கட்ட வேண்டிய பலிபீடம். முதல் பலிபீடம் நம்ம கட்ட வேண்டியது ஏசப்பாவுக்கு என்ன செலுத்துகிறது? நன்றி செலுத்த. சொன்ன பாருங்க, கர்த்தர் தந்தவைகளுக்காக ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் உதவி செய்யும் போது உடனே நம்ம செய்ய வேண்டியது பலிபீடத்தை கட்டி கர்த்தருக்கு பலி செலுத்த வேண்டும். அல்லேலூயா. இன்னைக்கு யாரும் பலிபீடம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. எல்லாம் ஏற்கனவே அழகா ஆண்டவர் கட்டி முடித்து விட்டார். கடைசியில் நான் சொல்றேன், இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய இந்த பலிபீடம் என்னன்னா தேவனையும் நம்மையும் தொடர்பு கொள்ள வைக்கிறதா.